திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.
இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம்.
மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம், சாரதி உனக்கு நமஸ்காரம்.
சோகவிநாசகாரணம் ஈஸ்வரம் பாதபங்கஜம்.
ஓங்கார கணபதி வேதனையாவும் தீர்ப்பவனே கற்பகனா.
ஓம் ஓங்கார நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓங்கார நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி. ஒளிவளர் விளக்கே போற்றி. போற்றி.
ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. விளக்கே போற்றி.
கொஞ்சம் தீர்த்தம் எடுக்கணும்.
புஷ்பே புஷ்பே மகா புஷ்பே.
மகா புஷ்பே. புஷ்பே.
புஷ்பே.
புஷ்ப சம்பவே.
புஷ்பசம்பவே.
புஷ்பசயாவ.
புஷ்பசயாவ.
ஸ்ரீநேச.
ஸ்ரீநேச.
கும்பட் சுவாகா.
கும்பட் சுவாகா.
பூஜயாமி நமக.
பூஜயாமி நமக.
தர்ப்பயாமி நமக.
தர்ப்பயாமி நமக.
விளக்கே திருவிளக்கே வேந்தனுடன் பிற.
சிவாயை நமக.
ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியை நமக.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியை நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் சொர்ண சொரூபிணியை நமக.
ஓம்
ஓம் வீரலட்சுமியை நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் விஜய ஓம் ஜெயலட்சுமியை நமக. ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமவல்லியே நமக. சுந்தரியே நமக. நமக.
ஓம் திரிபுரலட்சுமியை நமக.
ஓம் திரிபுரலட்சுமியே நமக.
ஓம் சர்வமங்களகாரண்யை நமக.
ஓம் சர்வமங்களகாரண்யே நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யே நமக.
ஓம் சர்வ வித்யாயை நமக.
ஓம் மகாவித்யாயே நமக.
ஓம் சாமுண்டியை நமக.
ஓம் சாமுண்டியை நமக.
நமக.
ஓம் சாவித்ரியே நமக.
ஓம் மகாபத்ராயை நமக.
ஓம் மகாபத்ராயை நமக.
ஓம் பாரதியை நமக.
ஓம் பாரதியே நமக.
ஓம் திவ்யாலங்காரூபிதாயை நமக.
ஓம் சுபத்ராயே நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் சந்தியாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் வராகியை நமக.
ஓம் பாரதியே ஓம் சாரதாயே நமக. ஓம் காயத்ரியே நமக. ஓம் கொஞ்சம் பூக்கள் எடுத்து நெஞ்சுக்கு நேர் வைத்து ஓம் நானாவித மந்திர பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஜோதி போற்றி.
தோன்றே சுடரே ஜோதி போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி. மலையக விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுமாறும் விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
வளம்படும் உணர்வை விளக்கே போற்றி.
மடம்படும் உணர்வை விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி.
உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
தீப மங்கள ஜோதி போற்றி.
தீப மங்கள ஜோதி போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
தீவலாம் தீர்க்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
கொல்ல
இருளின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
தாழாத கீர்த்தி அருள்வாய் போற்றி.
தாழாய் போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
அருவே உருவே அருவுருவே போற்றி.
அருவே உருவே போற்றி.
நந்தா விளக்கே
பொருளாய் உள்ளோய் போற்றி.
நின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி.
அஞ்சே வென்றருளும் அன்றே போற்றி. மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஆரியங்கரவி யோகஜ்ஞே யோக சம்பூதே.
யோகன்யே யோக ஜெகஸ்திரே ஜெகன்மாதா. ஓடிவா அம்மா நீ ஓடிவா தாயே, உன் பாதம் சரணடைந்தோம் ஓடிவா அம்மா. ஆடிப்பூர திருநாளில் முத்தாரே அம்மா இருக்க ஓடிவா தாயே. கேடுகளை நீக்கிடவே ஓடிவா தாயே. ஓம் பிரம்மா பரம் பிரம்மஹரி.
பிரம்மாக்னௌ பிரம்மணாகுதம்.
பிரம்மாக்னௌ பிரம்மணாகுதம்.
பிரம்மைவ கர்ம சமாதினா.
பிரம்மகர்ம சமாதினா.
ஓம் பிராணாய ஸ்வாகா.
ஓம் பிராணாய ஸ்வாஹா.
ஓம் அபானாய ஸ்வாகா.
ஓம் அபானாய ஸ்வாஹா.
ஓம் வியானாய ஸ்வாகா.
ஓம் வியானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய ஸ்வாகா.
ஓம் உதானாய ஸ்வாஹா.
கொஞ்சம் தீர்த்தம் கையில் எடுத்து ஓம் பானியம் சமர்ப்பயாமி.
ஓம் பானியம் சமர்ப்பயாமி.
ஓம் வெத்தலை பாக்கு. ஓம் தாம்பூலம் சமர்ப்பயாமி.
ஓம் தாம்பூலம் சமர்ப்பயாமி.
தீபாராதனை. தினகரன் ஜோதினி.
அனைத்திலும் ஜோதினி.
எங்களுள் ஜோதினி.
எங்களுள் ஜோதினி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம். சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனார்த்த.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் மங்களம் கஜனனாய மங்களம் ஷடானனாய மங்களம் ரகுவராய மங்களம் வேணு கிருஷ்ண மங்களம் சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண
திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நம்பர் 30, 83, 104. 104, 80. மாதமும் தவறாமல் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்கள் வினி டெல்சன். முத்து விஜயன், சாந்தி கணேசன். ஷீலாதேவி, ஷீலாதேவி, சாந்தி பதம் கலந்து கொண்டு அடுத்த 11 மாதம் கலந்து கொண்டவர்கள் ஜெயா, சந்திரிகா ராஜமணி. அடுத்தபடியாக ஆர் விலாசினி. ஆசிகா ரவி, ஆசிகா ரவி. ராஜம், ஸ்ரீ சுதர்சனா. ரெண்டு. விஜயலட்சுமி முருகேசன், விஜயலட்சுமி முருகேசன். அடுத்தபடியாக திருவிளக்கு பூஜையை நடத்தி கொடு சி பொம்மினிசா. நன்றி. உடனடியாக அம்மனுக்கு தீபாராதனை நடைபெறும். சாந்தகுமாரி. உடனடியாக அம்மனுக்கு தீபாராதனை நடைபெறும்.